பாஜகவின் பத்து ஆண்டுகால ஆட்சியில் எரிவாயு சிலிண்டரின் விலை பல மடங்கு அதிகரித்துள்ளது என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் பேசியதை மேடை பகுதியில் பார்க்கலாம்.
இந்த தேச அவமானத்தை பற்றி பேச மாட்டேன்றார். பிறகு வேலை வாய்ப்பை பற்றி சொன்னார். அக்னி வீரர்கள், அக்னி பாத் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். வட இந்தியாவில இவர்கள் சொன்னதையெல்லாம் கேட்டுக்கொண்டு ஜெய் ஸ்ரீராம் என்று சொன்னவர்கள் எல்லாம் தேசபக்தியோடு வந்தே மாதரம் என்று இளைஞர்கள் இப்பொழுது பரப்பி வருகிறார்கள். எங்களுடைய ஒரே முழக்கம் வந்தே மாதரம், தேசத்தை பாதுகாக்க வேண்டும் என்று. மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சியில நானூத்தி எண்பது ரூபாய் இருந்தது ஒரு எரிவாயு சிலிண்டர். ஆனா இன்னைக்கு ஆயிரத்தி இருநூறு தொட்டுட்டு இருக்கு விலைவாசி உயர்வு. அண்ணாமலை டெய்லி பத்திரிகையாளர்கிட்ட ஏதாவது வாயில வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காரு. நாங்க ஆதாரத்தோடு வெளியிடுறோம். இந்த ஆதாரத்துக்கெல்லாம் காங்கிரஸ் பேரியக்கம் சொல்லுவது உண்மை இல்லைன்னு மறுப்பு சொல்ல சொல்லுங்க. இது எடுக்கிறதெல்லாம் வந்து பொது வெளியில் எடுக்கிறது இல்லை, டேட்டா பேஸ் எங்களுடைய மீடியா கம்யூனிகேஷன் துறை அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக காங்கிரஸ் பேரியக்கத்தின் ஆட்சியில என்ன நடந்தது, இப்பொழுது என்ன நடந்திருக்கிறது, விலைவாசி ஆகட்டும், வன்முறை ஆகட்டும், வெறுப்பு அரசியலாகட்டும், எல்லாத்தையும் நாங்கள் புள்ளி விவரத்தோடு இங்கே சொல்றோம்.